இது பார்த்திங்கன்னா நம்மளோட மல்லி தோட்டம் தான். தொடர்ச்சியாக வீடியோ பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தெரியும். தொடர்ச்சியாக வீடியோ பண்ண முடியல, அதுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் பர்சனலான வேலைகள் இருந்ததுனால அதை பண்ண முடியாமல் போயிடுச்சு. நிறைய பேர் வந்து வீடியோ பதிவு பண்ணுங்கன்னு கேட்டிருந்தீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன அதில் பிரச்சனைன்னா நிறைய பூச்சிக்கொல்லி மருந்து தேவைப்படுதுங்க. அதாவது இந்த தோட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பர்சன்ட்டு இந்த காம்பு சுருங்கல் நோய் இருக்குது. நானுமே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மருந்து இப்போ வரைக்குமே அடிச்சிட்டேன். ஒரு இருபத்தெட்டு நாளில் பார்த்தீங்கன்னா அஞ்சு மருந்து அடிச்சிருக்கேன். திரும்ப நாளைக்கு ஒரு மருந்து அடிக்க வேண்டியதாக இருக்கும். ஒரு மூணு நாளுக்கு ஒரு மருந்து அடிக்க வேண்டியதாக இருக்குது. மூணு நாள்லேருந்து அதிகபட்சமாக நாலு நாள். இல்லாட்டி நீங்கள் அப்படி அடிக்கலை அப்படின்னு சொன்னால் நிறைய பூச்சி தாக்குதல் இருக்குது. ஒன்றும் கண்ட்ரோலே பண்ண முடியல நம்மளால், அந்த அளவுக்கு பூச்சிகள் இருக்குது. நம்மளும் புதுசு புதுசாக ஏதோ ஏதோ மருந்தெல்லாம் யூஸ் பண்ணுறோம். அவ்வளோ ஒரு பெரிய சவாலாக இருக்குது நம்மளுக்கு இந்த மல்லியை வந்து பராமரிக்கிறது. இதே நிலமை நீடிச்சிச்சின்னா ரொம்ப கஷ்டங்க. வர மருந்தில் சாரி வர காசில் முக்கால்வாசி வந்து நம்ம இது பராமரிப்புக்காக இந்த பூச்சிக்கொல்லி மருந்துக்காக செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா அந்த செடியில் தெரியும் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது பர்சன்ட்டுக்கு மேலே அடிச்சிருச்சு. ஏன்னா அந்த கிளைமேட்டு சரியில்லைன்றதுனால அரும்புகளே ரொம்ப கம்மியாக தான் எடுத்துருந்துச்சு. அப்படி இருக்கும்போது அதிலும் அந்த நோய் தாக்குதல் பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நானும் பார்த்து பார்த்து மருந்து ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன். அப்போவுமே நம்மளால் முழுசாக கண்ட்ரோல் பண்ண முடியல. பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணு மொக்கில் ஏதாவது ஒரு மொக்கு வந்து சொத்தையாக இருக்கும். இப்படி தான் இருக்குது. ஆனால் அரும்பு இந்த கிளைமேட்டுக்கு இவ்வளோ வந்திருக்கு, ஓகே தான். ஏன்னா நிறையா மழை இங்கே ஒரு இருபது நாளாகவே மே மேகம் அப்படியே ஒரு மாதிரி மூட்டம் போட்டுக்கிட்டு இருந்ததுனால காப்புமே அதிகமாக பிடிக்கல. பயங்கர சவாலாக இருக்குங்க. சுருக்கமாக சொல்ல போனால் அந்த விவசாயம் வந்து தினம் தினம் ஒரு பிரச்சனை இருக்குது. இந்த அடிக்கிற மருந்துங்க வந்து மூணு நாளுக்கு மேலே வேலை செய்ய மாட்டேங்குது.